Sun News நேயர்களுக்கு வணக்கம். அப்போலோ மருத்துவமனை வழங்கும் நலம் தரும் நல் மருத்துவம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மருத்துவர் ரவி வெங்கடேசன் அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
அதாவது நம்ம ஸ்பைன் சர்ஜன் அப்படிங்கிற வார்த்தை வந்து அப்படி நிமிர்ந்து பார்க்குற ஒரு வார்த்தை மருத்துவர் அதுதான். ஏன்னா ஐயோ அப்படிங்கிற பயம் அதுக்கு பின்னாலே கூட வரும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பிரம்மாண்டம் தெரியும் எப்போவுமே. என்னுடைய கேள்வி, ஸ்பைன் சர்ஜரியில் அடுத்தடுத்த லெவலில் ரோபாட்டிக், அதுக்கப்புறம் வந்து மற்றது நிறையா வந்துட்டாலும் கூட சக்ஸஸ் ரேட்டுங்கிறது இன்றைய தேதியில் எவ்வளவு தூரம் மேலே வந்திருக்கோம் டாக்டர்?
ஸோ பேக் பெயினும் நெக் பெயின், ஷியாட்டிக்கா அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் அவங்க சிவியர் ரேடியேட்டிங் பெயினோட நடக்க முடியாமல் வந்தால் கூட மெனி அ டைம்ஸ் வந்து அவங்கள கன்சர்வேட்டிவ், அதாவது ஆப்ரேஷன் இல்லாமையே 85% குணப்படுத்த முடியும். ஸோ நிறைய பேஷண்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஸ்பைன் டாக்டர்கிட்ட போனால் உடனே ஆப்ரேஷன் பண்ணிவிடுவாங்க. அது உண்மை கிடையாது. அதுக்கு அடுத்தது வந்து இந்த அப்போஸ் அந்த 15% ஆஃப் the பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஆப்ரேஷன் டிசைட் பண்ணிட்டோம்னா அதனோட அக்யூரசி அண்ட் ப்ரிசிஷன் ரெண்டுமே, அதாவது சரியாக பண்ணணும், ப்ளஸ் அதை ரிப்பீட் கன்சிஸ்டண்ட்டாக நல்லாவும் பண்ணணும். அந்த அக்யூரசி இம்ப்ரூவ் ஆகணும், நுணுக்கமாகவும் பண்ணணும். ஏன்னா ஸ்பைனில் வந்து ஸ்பைனல் கார்டு நரம்பெல்லாம் இருக்கிறதுனால எவ்வளோக்கு எவ்வளோ நுணுக்கமாக பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்களோட ரெக்கவரி ஃபாஸ்ட் ஆகும். ஸோ ஏர்லியராக எழுந்து நடக்க முடியும், அவங்க ஒர்க்குக்கு ஜாயின் பண்ண முடியும். ஸோ அதுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் ஆனது தான் இந்த ரொபாட்டிக் அப்படின்றது. ரொபாட்டிக் ஸ்பைன் சர்ஜரின்றது வந்து ரோபாட் பண்ணாது, ரோபாட் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும், அது நம்மளோட அக்யூரஸியை இம்ப்ரூவ் பண்ணும். இப்போ நம்ம ஸ்பைன் சர்ஜரி என்ன பண்ணோம், துல்லியமாக செய்கிறதுக்காக அந்த ஸ்பைன் சர்ஜரி பண்ணும்போது என்ன பண்ணோம்னா ஸ்க்ரூஸ் போட்டு ஃபிக்ஸ் பண்ணுவோம்.
துல்லியமாக செய்கிறதுக்கு
ஸ்பைன் ஃப்ராக்சரோ இல்லை ஒரு ஸ்கோலியோசிஸ்ன்ற கண்டிஷன்லேயோ ஸ்பைன் பெண்டாக இருக்கும், அதிலெல்லாம் போடுறது ஸ்க்ரூ போடுறது வந்து it is not easy. ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டு சர்ஜன்ஸ் தான் வந்து திறம்பட போட முடியும். அந்த எரரை குறைக்கிறதுக்காக வந்தது தான் ரோபாட். ரோபாட் வந்து எங்களோட கண்ட்ரோலில் தான் இருக்கும், அதுவாக தானாக ஆப்ரேஷன் பண்ணாது, எங்களோட கண்ட்ரோலில் இருக்கும். இருந்தாலும் எங்களோட அக்யூரஸியை, ப்ரிசிஷனை அது இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ அதனால் பேஷண்ட்டோட சக்ஸஸ் ரேட் அதிகமாகும். ப்ளஸ் ப்ரிசிஷன் கரெக்டாக இருக்கிறதுனால, நுணுக்கமாக பண்ணுறதுனால அவங்களுக்கு அந்த ஏர்லி ரெக்கவரி ஃபாஸ்ட்டாக அவங்களால திருப்பி குணமடைகிறதுக்கு அடுத்த நாள் நடக்கலாம், வேலைக்கு ஜாயின் பண்ணுறதோ அதுக்கும் அது ஹெல்ப் பண்ணும்.
குணமடைதல், எளிதாக குணமடைதல்.
இன்னொரு அட்வான்டேஜ் இந்த ரொபாட்டிக்கில் வந்து மினிமலி இன்வேசிவ் சர்ஜரின்னு சொல்கிறோம். அந்த மினிமலி இன்வேசிவ் சர்ஜரியில் இன்சிஷன்ஸ் எல்லாம் ரொம்ப ஓப்பன் பண்ணுறது ரொம்ப சின்னதாக ஓப்பன் பண்ணுவோம். அதனால் மசில் டேமேஜ் ரொம்ப குறைவாக இருக்கும். ஸோ அப்படி பண்ணும்போது அந்த ஸ்க்ரூ பிளேஸ்மெண்ட் வந்து ஓப்பனாக பண்ணுற மாதிரி ஃப்ரீயாக பண்ண முடியாது. அப்போ வந்து அந்த ரோபாட் is very useful நம்மளுக்கு. ஸோ அதனால தான் நம்ம ரெக்கவரியும் ஃபாஸ்டராக இருக்கும், அக்யூரேசியும் பெட்டராக இருக்கும்.
நமக்கு இன்றைக்கி வந்திருக்கிற மெட்டீரியல், ஒரு சர்ஜரிக்குள்ள உள்ள நீங்கள் ஸ்க்ரூ பிளேஸ்மெண்ட் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறீங்க இல்லையா, அதனுடைய மெட்டீரியல் இது எத்தனை வருஷத்துக்கு இருக்கும் அப்படின்லாம் ஒரு தன்மை இருக்கும். ஸோ இன்றைக்கி இப்போ லேட்டஸ்ட்டாக வந்துக்கக்கூடிய அந்த மாதிரி மெட்டீரியலில் ஒரு எலும்பு உடைந்து அல்லது ஒரு விபத்தில் ஏற்பட்ட ஒருத்தருக்கு ஸ்பைன் சர்ஜரி பண்ணிங்கன்னா அவருக்கு வைக்கிற ஸ்க்ரூ அப்படிங்கிறது எத்தனை வருஷம் வரைக்கும் இருக்கும் டாக்டர் உங்களுக்குள்ள?
அந்த ஸ்க்ரூஸினோட வேலை வந்து அந்த போன் ஹீல் ஆகிற வரைக்கும் தான்.
ஓகே.
அது நம்ம ஸ்க்ரூஸ் போட்டாலும் அந்த ஸ்டெபிலிட்டி இல்லாததுனால, அது ஸ்டேபிளாக இல்லாததுனால ஸ்பைனல் கார்ட் டேமேஜ் ஆகிற சான்ஸ் இருக்குது. நம்ம ஸ்க்ரூ போட்டு அதை ஸ்ட்ராங்காக ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். அப்படி ஃபிக்ஸ் பண்ணாலும் அது கூடவே போன் கிராஃப்ட்னு ஆட் பண்ணுவோம். அப்போ வந்து அந்த ஒரு எலும்பு இன்னொரு எலும்பும் சேர்ந்துடும். ஒரு 3 மாதத்துலேயோ 6 மாதத்துலேயோ அது கூடிரும். அப்படி கூடிரும் பிறகு அந்த இம்ப்ளான்ட்னால நமக்கு ஒன்றும் பயன் இல்லை. இருந்தாலும் அந்த கூடுற வரைக்கும் அந்த ஸ்க்ரூஸ் போடுறது ஃபிக்ஸ் பண்ணுறதுனால நம்ம ஸ்டெபிலிட்டியை மெயின்டைன் பண்ணி அந்த போனி ஹீலிங், அந்த எலும்பு கூடுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். ஸோ அப்படி பண்ணிட்ட பிறகு அதுக்கப்புறம் அந்த ஸ்க்ரூஸ் வந்து ரிடண்டன்ட் தான், அதை எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ உள்ள டெக்னாலஜியில் அந்த ஸ்க்ரூஸ் எல்லாம் very least toxic and well documented. So அதனால் அதில் ஒரு சைடு எஃபெக்ட்டும் ஒன்றும் கிடையாது. அது உடம்புலேயே இருந்தாலும் அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
எலும்பு கூடுதல் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு வயதுக்கும் அல்லது விபத்தோ மற்றதோ ஏற்பட்டு அதனால் ஏற்பட்டுகிற பிரச்சனையோட தன்மையை பொறுத்து மாறுபடும் இல்லையா? அப்போ நீங்கள் 40 வயசுக்கார் ஒருத்தருக்கு ஒரு விபத்து, அவருக்கு அதில் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, அவருக்கு 3 மாதத்தில் வந்துடும்னு சொல்கிறீங்க. அதே ஒரு 60 வயதுக்காரர் பாத்ரூமில் வழுக்கி விழுந்துட்டார், அவருக்கு ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது இருக்குன்னா அது அவருக்கும் அதே 3 மாதம் அப்படிங்கிறது பொருந்துமா? இல்லை அவருக்கு எலும்பு கூடுறதுக்கு 6 மாதம் அல்லது கோமார்பிடிட்டிஸ் நிறையா இருக்குது 8 மாதம்னு கூட ஆகலாம். அப்போ அதுக்கேற்றது மாதிரி அந்த ஸ்க்ரூவையோ அந்த சிகிச்சை முறையோ ரோபோட்டில் கூட நான் மாற்றுவோம்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, அந்த கூடுறதுக்காக அந்த ரோபோட்டிக் ஹெல்ப் பண்ணாது. பட் ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டோ, ஸ்மோக்கிங், எஸ்பெஷலி ஸ்மோக்கர் இருந்தாங்கன்னா அவங்க நிறைய புகைப்பிடிக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட பிளட் சர்க்குலேஷனில் அந்த போனில் கூட குறைஞ்சிரும். ஸ்பைனல் கார்டை சுற்றி உள்ள ரத்த ஓட்டமும் குறைஞ்சிருக்கும். அப்போ அந்த எலும்பு கூடுற தன்மை குறைஞ்சிரும். டயபெட்டிக் பேஷண்ட்ஸும் அதே மாதிரி குறைஞ்சிரும். நீங்கள் சொன்ன மாதிரி எல்டர்லி பேஷண்ட்ஸ்க்கும் அந்த மாதிரி குறைஞ்சிரும். அவங்களுக்கு வந்து இப்போ நார்மலாக யங்கர் பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஒரு 3 மாதத்தில் நடக்குது அப்படின்னா இவங்களுக்கு வந்து ஒரு 6 மாதத்துக்குள்ளே நடந்துடும். ஸோ அதுக்காக there are medicines. இப்போது வயசானவங்களுக்கு போன் ஸ்ட்ரென்த்தெல்லாம் இருக்காது. ஸோ ஆஸ்டியோபோரோசிஸ்ன்ற கண்டிஷன் இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு there are medicine to facilitate that healing. அந்த போனி ஹீலிங் வரதுக்காக மெடிசின்ஸ் எல்லாம் சப்ளிமெண்ட் பண்ணி சரி பண்ணலாம்.
நம்ம இப்போ நிறைய பேசுகிறது இந்த மாதம் கூட அந்த ஸ்கோலியோசிஸ்ன்னு சொல்கிற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேசுகிறோம். இது சமீபத்தில் தான் நிறைய பேசப்படுது. இதற்கு முன்னால் இந்த வியாதியினுடைய தீவிரம் மிக பெருசாக பேசப்படலை, அல்லது இந்த வியாதியினுடைய இன்னொரு பகுதியாக எடுத்துக்கொள்ளப்படுகிற இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ங்கிற ஒரு விஷயத்தோடு அது நிற்கிதுன்னு எடுத்துக்கலாம் இல்லையா டாக்டர்? அப்போ இது வந்து அறுவை சிகிச்சை அளவுக்கு போகுமா இல்லையாங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
அறுவை சிகிச்சையில் இல்லாமல் இதை குணப்படுத்த முடியுங்கிறது இருக்குது. ஆனால் இந்த வியாதி ஸ்பைனை எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படிங்கிறது வந்து அதுக்கு ஒரு லிமிட் இருக்கா, இல்லை மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமாங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. அதை பற்றி சொல்லுங்கள் டாக்டர்.
Scoliosis அப்படின்றது என்னென்னா, ஸ்பைன் வந்து நேராக இல்லாமல் இப்போ ஃப்ரண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா நேராக நிற்க முடியாமல் அது வந்து சைடில் பெண்ட், ரைட் சைட்லேயோ லெஃப்ட் சைட்லேயோ பெண்ட் ஆகிறது பேர் தான் ஸ்கோலியோசிஸ்ன்னு சொல்கிறோம். இது வந்து நிறைய காசஸ் இருக்குது. பிறவியிலேருந்தே இருக்கிறவங்களா இருக்கலாம். ஆனால் காமனாக உள்ள வந்து இடியோபதிக், அட்லசன்ட் இடியோபதிக் scoliosis அப்படிங்கிறோம். அது வந்து ஒரு டீனேஜில் ஆரம்பிக்கும். அது அந்த ஆரம்பிக்கும் போது முதல்ல எப்படி நோட்டீஸ் பண்ணுவாங்கன்னா, அம்மாங்க தான் நோட்டீஸ் பண்ணுவாங்க. ஒரு குழந்தையோட ஷோல்டர் கொஞ்சம் டில்ட்டாக இருக்குது, இல்லைனா இடுப்பு ஒரு பக்கமாக சாஞ்சிருக்கு அப்படின்பாங்க, இல்லைனா ஒரு பக்கம் கை மட்டும் பின்னாடி இருக்குது, ஒரு பக்கம் கை முன்னாடி இருக்குது. அந்த மாதிரி அவங்க நோட்டீஸ் பண்ணுறது அந்த மாதிரி தான் நோட்டீஸ் பண்ணுவாங்க. இல்லைனா குளிக்கும்போது பார்த்தாங்கன்னா பின்னாடி பேக்கில் வந்து ஒரு ஹம்ப் மாதிரி தெரியும். அப்போவும் அவங்க கண்டுபிடிச்சிடலாம். குனியை வச்சு பேஷண்ட் குழந்தைய பார்த்தாங்கன்னா இந்த மாதிரி எந்த குழந்தைக்கோ ஷோல்டர் கொஞ்சம் டில்ட்டாக இருந்தாலோ இடுப்பு கொஞ்சம் டில்ட்டாக இருந்தாலோ அப்போ வந்து அவங்கள குனியை வச்சு பார்க்கும்போது பின்னாடி முதுகில் ஒரு ஹம்ப் மாதிரி தெரியும். அந்த மாதிரி ஹம்ப் மாதிரி தெரிஞ்சுன்னா டெஃபினட்டாக அது ஸ்கோலியோசிஸ்ன்னு சொல்கிறோம். இது வந்து இடியோபதிக் scoliosis, அட்லசன்ட் இடியோபதிக் தான் ரொம்ப காமன். அதனால் நம்ம வந்து அதை ஏர்லி ஸ்டேஜில் கண்டுபிடிச்சோம்னா, இப்போது சப்போஸ் ஒரு 20 to 30 degree மட்டும் அந்த வளைஞ்சிருக்கு அப்படின்னா அப் டு 50 டிகிரி வரைக்கும் அதை பெல்ட் போட்டு பிரேஸ் கொடுத்தே சரி பண்ண முடியும். ஸோ அவங்க பிரேஸ் அதிகமாக யூஸ் பண்ண யூஸ் பண்ண அண்ட் எக்ஸசைஸ் பண்ண அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒரு சிலர் வந்து கண்டுபிடிக்கிறதே ரொம்ப லேட்டாக 50 டிகிரிக்கு மேலே போயிடுச்சுன்னா அப்போ வந்து ஆப்ரேஷன் தான் பண்ணி ஆகணும்.
Scoliosis பிரச்சனை இது வந்து பிறவி குறைபாட்டில் வருதா, இல்லை எப்படி இது திடீர் நடுவில் வருது டாக்டர்?
அதான் நான் சொன்னது வந்து கன்ஜெனிட்டல்ன்றது பிறவியிலேருந்தே வருது.
ஓகே.
இடியோபதிக் அப்படின்றது அதுக்கு ஒரு காசு கிடையாது. அது வந்து ஜெனட்டிக்காக இருக்கலாம், இல்லை அந்த மசில் வீக்னஸ்னால இருக்கலாம். ஸோ இதுதான் காசு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாது. அதனால தான் அது பேர் இடியோபதிக்னு வச்சுருக்காங்க. அந்த scoliosis வந்து யூஸ்வலாக அட்லசென்ட் தான், அந்த டீனேஜில் தான் வர ஆரம்பிக்கும். ஸோ அதுதான் ரொம்ப காமனாக இருக்கிறதும். ஸோ அதை வந்து நம்ம அந்த அவேர்னஸ் இம்ப்ரூவ் ஆக இம்ப்ரூவ் ஆக ஜனங்க வந்து சீக்கிரமாக டாக்டர் அணுகி நான் சொன்ன மாதிரி அந்த 20 to 50 degree அந்த கர்வ் இருந்துச்சுன்னா அதை வந்து ஓரளவு நம்ம வந்து பிரேஸ் கொடுத்தே சரி பண்ண முடியும், ஆப்ரேஷன் இல்லாமல். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் போனால் இப்போ ஏர்லியராக வந்துட்டாங்கன்னா முதல்ல வந்து ஸ்க்ரூ போட்டு ஃபிக்ஸ் பண்ணி நான் சொன்ன மாதிரி எலும்பை கூட வச்சுருவோம். இப்போது இல்லை லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் நம்ம அந்த ஸ்க்ரூஸ் போட்டு ராடுக்கு பதிலாக டெதர்னு சொல்லிட்டு ஒரு கயிறு மாதிரி போட்டு கட்டிடுவாங்க. அதில் என்ன அட்வான்டேஜ்னால் உங்களுக்கு வந்து மூமெண்ட், ஸ்பைனோட மூமெண்ட் இருக்கும், ஆனால் அந்த scoliosis கரெக்ட் பண்ணுவோம். அது வந்து ஏர்லியாக கண்டுபிடிச்சா தான் நம்ம அதை பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி டெக்னாலஜிலாம் வந்திருக்கும் போது இதில் மூமெண்ட் அந்த ஸ்பைனும் இருக்கும், அட் the same time அந்த ஸ்கோலியோசிஸும் நம்ம சரி பண்ணியிருப்போம்.
தாயினுடைய வயிற்றுக்குள்ள குழந்தை இருக்கும் பொழுது என்னுடைய வளர்ச்சியை மானிட்டர் பண்ணுறதுக்கு எல்லாமே வந்துருச்சு. இது பிறவியில் வரக்கூடிய இந்த குறைபாடு பகுதியாக இதை நம்ம பார்த்தோம்னா அப்போ நம்ம பார்க்கக்கூடிய அந்த ஸ்கேன் ஒரு ஒரு ஸ்டெப்லையும் பார்க்குறமே, கருவுற்று இருக்கும்போது அந்த ஸ்கேனுக்குள்ளே இந்த எலும்பு வளர்ச்சியில் இந்த பிரச்சனை இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன நம்மகிட்ட வாய்ப்பு இல்லையா டாக்டர்?
அது வந்து இந்த டிஃபார்மிட்டியை பார்க்க முடியாது. பட் ஆனால் அந்த எலும்பு கூடியிருந்தால் அதை கண்டுபிடிக்கலாம். பட் அதுக்கு தான் அப்போது அந்த குழந்தை பிறந்த போதே அவங்க அவேர்னஸ் அதிகமாகி அதுக்கு தகுந்த மாதிரி பிரேஸ் எல்லாம் கொடுத்து அந்த குழந்தை சரியான வயசு வந்த பிறகு அதை ஆப்ரேட் பண்ணி சரி பண்ணிடலாம்.
ஒருத்தருக்கு சிகிச்சை பண்ணிட்டீங்க, அவருக்கு எலும்பு கூடிருச்சு. அப்போ அவருக்கு அவருடைய இயல்பு நிலை அப்படிங்கிறது இந்த கூடின எலும்பால் முழுமையாக வந்திருக்குமா, இல்லை என்னதான் இருந்தாலும் அது விபத்து நடந்த ஒரு பகுதி, அது ரிப்பேர் செய்யப்பட்டது, மறுசீரமைப்பு செய்யப்பட்டது, அதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்குன்னு எடுத்துக்கலாமா?
ஆமாம், நம்ம ஸ்பைன் வந்து 3 ஃபங்க்ஷன் இருக்குது ஸ்பைனில். ஒன்று வந்து ஒரு வெர்டிபிள் ஒரு பில்டிங்கோட பில்லர் மாதிரி, அது உங்களோட பாடியில் உள்ள எல்லா ஆர்கன்ஸையும் சப்போர்ட் பண்ணும், அது மேலே தான் ஹேங் ஆகிட்டுருக்கு. ஸோ ரெண்டாவது ஃபங்க்ஷன் வந்து மொபிலிட்டி. மொபிலிட்டி தான் மெயின் ஸ்பைனோட மெயின் ஃபங்க்ஷனாக பேஷண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறது. அதுக்கு அடுத்தது வந்து அது நர்வ்ஸை ப்ரொடெக்ட் பண்ணுது, ஸ்பைனல் கார்டை ப்ரொடெக்ட் பண்ணிகிட்ருக்கு. நீங்கள் சொல்கிற மாதிரி நம்ம ஸ்க்ரூ போட்டு ஆப்ரேஷன் பண்ணால் அதோட அந்த ஏரியாவில் மொபிலிட்டி குறைஞ்சிரும். நம்ம எந்த ஏரியாவில் ஃபிக்ஸ் பண்ணுறோமோ அதனால் கொஞ்சம் லிட்டில் பிட் அந்த ஸ்டிஃப்னஸ் வேணால் அவங்களுக்கு இருக்கலாம், மற்றபடி மேஜராக ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது.
இல்லை அது காலப்போக்கில் சரியாக போயிருமா, இல்லை அந்த ஸ்டிப்னஸ் அப்படி தான் இருக்குமா?
அந்த ஸ்டிஃப்னஸ் வந்து நம்ம எந்த லெவலில் ஆப்ரேட் பண்ணுறோமோ இருக்குது. இப்போது அப்பர் பேக்கில் ஆப்ரேட் பண்ணோம்னா அந்த ஸ்டிஃப்னஸ் ஒன்றும் பெருசாக தெரியாது, ஏன்னா அங்கே உள்ள மூவ்மெண்ட்டு ரொம்ப குறைவு. அதுவே லோ பேக்கில் பண்ணால் கொஞ்சம் சிக்னிஃபிகண்ட், இல்லை கழுத்தில் பண்ணாலும் கொஞ்சம் சிக்னிஃபிகண்ட் டிஃப்ரென்ஸ் இருக்கலாம்.
விபத்தில் ஒரு மிகப்பெரிய சேதமாக வந்தாலும் கூட எப்பேற்பட்ட சேதத்தையும் நம்மளால் வந்து அறுவை சிகிச்சை மூலமாக சரி பண்ணிட முடியும் ஸ்பைனில் அப்படின்னு எடுத்துக்கலாமா, இல்லை அதுக்கு கூட ஒரு லிமிட் இருக்குது அப்படின்னு தான் வச்சுருக்கோமா இப்போ வரைக்கும்? நம்ம
ஆக்சிடென்ட்ஸ் ரொம்ப, அதுவும் யங்ஸ்டர்ஸ் தான் ரொம்ப பேட் இன்ஜுரிஸ் பார்க்குறதுக்கே நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்க வந்து கரெக்டான டைமில் சப்போஸ் நம்ம ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, அவங்களுக்கு ஸ்பைன் ஃப்ராக்சர் இருக்குது அப்படின்னா அது ப்ராப்பராக ஹாஸ்பிட்டலுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதும் வெரி இம்பார்ட்டண்ட். அந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போதே கொஞ்சம் கொஞ்சம் பவர் காலில் இருந்திருந்தால் கூட அதை கூட ஃபர்தராக டேமேஜ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ரெண்டாவது வந்து கரெக்ட் டைமில் ஹாஸ்பிட்டல் ரீச் ஆகணும். அது என்னால் கொஞ்சம் பவர் இருக்குது அதனால் 4 நாள் கழித்து போகலாம் அப்படின்னு டிலே பண்ணக்கூடாது. அந்த மாதிரி ஏர்லியராக வரவங்க அண்ட் இன்கம்ப்ளீட் இன்ஜுரின்னு சொல்கிறோம். கம்ப்ளீட் பேரலிசிஸ் இல்லாமல் கொஞ்சம் ஓரளவு பவர் இருக்குது, கால் ஆட்டிகிட்டு இருக்காரு, ஆனால் இருந்தாலும் நடக்கும் அளவு ஸ்ட்ரென்த் இல்லை அப்படின்னா அவங்கள வந்து ஆப்ரேஷன் பண்ணி ஃபுல்லாக குணப்படுத்த முடியும். அதுவே கம்ப்ளீட் பேரப்ளீஜியா அப்படின்னா அதை நம்ம ஸ்பைனை ஸ்டேபிள் ஆக்கிறதுக்காக அதை ஃபிக்ஸ் பண்ணி விட்ருவோம். அதுக்கப்புறம் அவங்க ரீஹாபிலிட்டேஷன் அந்த மாதிரி தான் போகும்.
ஸ்பைன் பிரச்சனைன்னு வர்ற ஒருத்தருக்கு நீங்கள் வந்து மாத்திரையிலே சரி பண்ணிடலாங்க, பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா நம்ம அறுவை சிகிச்சைக்கு போகலான்னு சொல்கிறீங்க. ஸோ இந்த மாதிரி மாத்திரையில் குணப்படுத்திடலாம்னு நீங்கள் கொடுக்குற மருந்துகள் எத்தனை சதவீதம் பேரை குணப்படுத்துது? இல்லை அது குணப்படுத்தப்படலை, அறுவை சிகிச்சைக்கு தான் போகணும் போல நம்ம ட்ரை பண்ணி பார்த்தோம், இல்லைங்க நம்ம சர்ஜரிக்கு தான் பார்த்தோம். 2. மூன்றாவது அதில் இன்னொரு கேள்வி, ஏன் நீங்கள் ஒரு 10 பேருக்கு மாத்திரை கொடுத்தீங்கன்னா 8 பேருக்கு ஒர்க் பண்ணுது, இன்னும் 2 பேருக்கு ஒர்க் பண்ண மாட்டேங்குது, என்ன பிரச்சனை?
நான் முதல்ல சொன்ன மாதிரி 85% வந்து இந்த பேக் பெயின், நெக் பெயின் அவங்கெல்லாம் வந்து ஆப்ரேஷன் இல்லாமல் சரி பண்ண முடியும். நீங்கள் மருந்து கொடுத்தோ ஃபிசியோதெரப்பி கொடுத்தோ எக்ஸசைஸ் பண்ணியோ பண்ண முடியும்.
இந்த மருந்து மட்டுமே முக்கியம் கிடையாது. இங்கே வந்து மெயின் திங் வந்து பேஷண்ட்டோட ஃபிட்னஸ், ஃபிசிக்கல் ஃபிட்னஸ். அதை வந்து நிறைய பேர் இப்போ கான்சென்ட்ரேட் பண்ணுறதில்ல. இந்த ஒர்க் வந்து 12 ஹவர்ஸ் 18 ஹவர்ஸ் அந்த மாதிரி ஒர்க் பண்ணுறதுனால அவங்களுக்கு இனஃப் டைம் வந்து ஸ்பைனுக்கு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கோ இல்லை ஓவரால் பாடி எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் ரொம்ப குறைவு. அந்த மாதிரி ஆளுங்க தான் வந்து இந்த மெடிசனில் ரெஸ்பாண்ட் ஆக மாட்டாங்க. அவங்க சர்ஜரிக்கு போக வேண்டிய நிலைமைக்கும் தள்ளப்படலாம். ஸோ அதனால் ஸ்பைன் ஹெல்த் அப்படின்னு பார்த்தோம்னா ஓவரால் வெயிட்டை மெயின்டைன் பண்ணணும். மெயின் திங் வெயிட்டை மெயின்டைன் பண்ணால் ரெகுலர் ஸ்பைனுக்கு ஒரு எக்ஸசைஸ் பண்ணால் ரொம்ப நல்லது. பை that way அவங்களால அந்த ஆப்ரேஷனை அவாய்ட் கூட பண்ண முடியும். ஒரு சிலருக்கு வந்து காலில் ஸ்ட்ரென்த்தெல்லாம் குறைஞ்சிரும். அந்த மாதிரி இருக்கும்போது ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை.
தேய்மானம்னு சொல்கிறோம்ல, இப்போ யார் முதியவர்கள் யாரை பார்த்தாலும் எனக்கு மூட்டு வலி, எனக்கு தேய்மானம்ங்கிற வார்த்தையை தெளிவாக சொல்லுவாங்க. அதுக்கு வந்து ஒரு அறுவை சிகிச்சை, அதில் வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டுங்கிற ஒரு விஷயம் ரிப்பேரை தாண்டி இருக்குது. ஆனால் ஸ்பைனை பொறுத்தவரை ரீப்ளேஸ்மெண்ட்டும் ஒன்றும் பண்ண முடியுமாங்கிறது எனக்கு தெரியல, இது வரைக்கும் நான் கேள்விப்படலை. அப்போ அப்படிங்கும்போது இயற்கையாக ஏற்படுகிற தேய்மானத்தை சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கூட நம்மளுடைய அறுவை சிகிச்சையில் ஸ்பைன் சர்ஜரியில் இருக்கா?
ஆமாம், நிறைய நம்மளுடைய ஆப்ரேஷன்ஸ் வந்து டீஜென்ரேட்டிவ் கண்டிஷன். நீங்கள் கேட்குறது வந்து டீஜென்ரேட்டிவ் கண்டிஷன் சொல்கிறோம்.
ஆமாம்.
அந்த வயசாகிறதுனால நார்மலாக ஒரு ஒரு எலும்புக்கும் ஸ்பைன் எலும்புக்கு நடுமத்தில் ஒரு குஷன் மாதிரி டிஸ்க்குன்னு இருக்கும். அந்த டிஸ்க் தான் உங்களுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி மொபிலிட்டி கொடுக்கும். அது ஒரு ஜெல்லி மாதிரி, அதில் 80% வாட்டர் தான் இருக்கும். வயசாகும்போது அந்த ஜெல்லியோட வாட்டர் கண்டென்ட் குறைஞ்சிட்டே வரதுனால உங்களுக்கு வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி குறையும். சமயத்தில் அந்த எலும்பு தேஞ்சு அந்த எலும்பு வந்து நரம்பு தண்டுவடத்தில் அழுத்தம் கொடுக்கறதுனால இடுப்பு வலி மட்டும் இல்லை, காலுக்கும் வலி வரலாம். சம்டைம்ஸ் காலில் ஸ்ட்ரென்த் கொஞ்சம் குறையலாம். அந்த மாதிரி ஆளுங்களுக்கு நம்ம காலில் ஸ்ட்ரென்த் குறைஞ்சிச்சு, நடக்கிற டிஸ்டன்ஸ் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் கூட நடக்க முடியல அப்படின்னா அப்போது நம்ம ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கும். அது வரைக்கும் நம்ம வந்து கன்சர்வேட்டிவாக மேனேஜ் பண்ணலாம். இன்னொரு கேள்வி நீங்கள் கேட்டது வந்து ரீப்ளேஸ்மெண்ட். ரீப்ளேஸ்மெண்ட் வந்து டிஸ்க் ரீப்ளேஸ்மெண்ட் இப்போ கூட கழுத்துக்கு இருக்குது, சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஆனால் லோ பேக்கில் நம்ம லம்பார் ஸ்பைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த லோ பேக்கில் வர்றதுக்கு டிஸ்க் ரீப்ளேஸ்மெண்ட் அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை. பட் ஆனால் ஆப்ஷன் இருக்குது, but it is not very successful.
எது ஸ்பைனோட பிரச்சனையை பெருசாக்கும்?
ஸ்பைனில் எப்போவுமே ஒரு ஒரு நிறைய முறை நாங்கள் பேஷண்ட்ஸ் பார்க்கும்போது 2-3 இடத்துல பார்த்துருப்பாங்க. எல்லா டாக்டரும் சர்ஜரின்னு சொல்லுவாங்க. அப்போ கூட அவங்க சர்ஜரி பண்ணியிருக்க மாட்டாங்க. டிலே தான் மெயின் திங் எனக்கு தோணுது.
ஓகே.
கடைசியில் வரும்போது கால் வீக்னஸோடு வருவாங்க. ஆல்ரெடி ஒரு 2-3 பேர் 2-3 ஹாஸ்பிட்டல் கன்சல்ட் பண்ணியிருந்தா கூட எல்லாருமே சர்ஜரின்னு சொன்ன பிறகும் அவங்களுக்கு அந்த பயத்தினால, ஆப்ரேஷன்ற பயத்தினால அதை ஆப்ரேஷன் பண்ணாமல் டிலே பண்ணுவாங்க. அப்போது வந்து சமயத்தில் யூரின் கண்ட்ரோல், மோஷன் கண்ட்ரோல் இல்லாமல் போயிடும். அது வந்து அவங்க ஈஸியாக அவாய்ட் பண்ணியிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஸ்டேஜில் வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நமக்கு பார்க்குறதுக்கு. இது எல்லோரும் ஆப்ரேஷன் சொல்லியிருக்காங்க, இவங்க டிலே பண்ணிட்டாங்களே அப்படின்றது. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் நான் நினைக்கிறேன்.
ஸ்பைன் சர்ஜரியை பொறுத்தளவில் இந்த பயம்ங்கிறது சர்ஜரிங்கிற வார்த்தையினால் வருதா, இல்லை ஸ்பைனுக்குள்ளே நமக்கு எதாவது நடந்ததுன்னா அதில் நம்ம ரெக்கவர் ஆக முடியுதான்னு வரும்? உங்கள்கிட்ட வர பேஷண்ட்ஸ் எதை நிறையா சொல்லுவாங்க டாக்டர், எதை கேட்பாங்க? நான் ஜென்ரலாக எல்லோரும் அதை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஐயோ நம்மளும் இந்த கேள்வி தானே டாக்டரை கேட்கணுன்றதுன்னு புரியணும், அதுக்காக நான் இந்த கேள்வி கேட்குறேன்.
ஆமாம், அதான் ஸ்பைன்னாவே ஆப்ரேஷன் பண்ணால் இப்போ கம்ப்ளீட்டாக பெட் ரிடன் ஆகிடுவேன் அப்படின்றது ஒரு எல்லாரோட பயமும் கூட.
ஈவன் நீங்கள் காமன் மேன் கூட எனக்கு ஈவன் டாக்டர்ஸே எங்ககிட்ட பேஷண்ட்டாக வரும்போது அவங்க வந்து ஐயோ எனக்கா ஸ்பைன் சர்ஜரி அப்படிம்பாங்க. அது உண்மை கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் அவங்ககிட்ட பேசி நான் ஈஸியாக சொல்கிறது என்னென்னா, என்னுடைய பேஷண்ட்டோட நம்பரை கொடுத்துருவாங்க, நீங்கள் அவங்கக்கிட்ட பேசிக்குவாங்க. அப்போ பேஷண்ட் டு பேஷண்ட் இன்ட்ராக்ட் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும்.
ஒரு நம்பிக்கை வரும்.
இல்லைன்னா வார்டில் ஏதாவது அந்த மாதிரி பேஷண்ட் ஆப்ரேட் பண்ணிருக்குன்னா அவங்கள போய் பாருங்கள், பேசுங்க அவங்கக்கிட்ட. ஸோ அவங்க அந்த பெயினை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்காங்க அந்த பேஷண்ட்டு. ஸோ அவங்களால இவங்ககிட்ட சொல்லும்போது இவங்க புரிஞ்சிக்கவும் முடியும், அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணவும் முடியும். ஸோ அதுதான் நல்ல வழின்னு எனக்கு தோணுது.
ஸ்பைன் சர்ஜரியில் ஒரு மேஜர் சர்ஜரி பண்ணாங்க, பெரிய இஷ்யூ இது, நல்லபடியாக பேஷண்ட் ரெக்கவர் ஆகிட்டு வர்றாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேஷண்ட், ரொபாட்டிக் அல்லது நீங்கள் எதில் பெஸ்ட்டுன்னு பண்ணுறீங்களோ, அவருக்கு அதிகபட்சமாக மருத்துவமனையில் இருக்க வேண்டிய நாட்கள் எவ்வளவு, அவர் இந்த சர்ஜரி முடிஞ்சு வீட்டுக்கு வந்தாலும் இயல்பு நிலைக்கு திரும்புறதுக்கு எவ்வளோ காலமாகும்?
ஸ்பைனில் லோ பேக் ஆப்ரேஷன்ஸ் தான், பேக் பெயின் இல்லை நெக் பெயின் அந்த மாதிரி ஆப்ரேஷன்ஸ் தான் பண்ணுவோம். அது மாதிரி பண்ணுறோம். அவர் ஸ்பாண்டிலோலிஸ்திஸ்னால் எலும்பு விலகிடும், அது திருப்பியும் நார்மல் பொசிஷனில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணுவோம். அது மாதிரி பண்ணோம்னா அடுத்த நாளே அவர் நடப்பார். ஹாஸ்பிட்டலில் 3 டேஸ் தான். அதுக்கப்புறம் ஒரு 3 வீக்ஸ் ரெஸ்ட்டு, 3 வீக்ஸ் கழித்து they can join back work. இது எல்லாமே வந்து நம்ம மினிமலி இன்வேசிவ் டெக்னிக் யூஸ் பண்ணுறதுனாலையும், ரோபாட்டிக் யூஸ் பண்ணுறதுனாலையும் அண்ட் மைக்ரோஸ்கோப்ஸ் யூஸ் பண்ணுறதுனாலையும் நம்மளோட டெக்னாலஜி அட்வான்ஸ் ஆனதுனால நம்மளோட ப்ரிசிஷன் அண்ட் அக்யூரசி அதிகமாகிடுது. ஸோ அதனால் அவங்க வந்து ஈஸியாக நார்மலுக்கு வர முடியும். அதோட மேஜர் சர்ஜரி நீங்கள் நினச்ச மாதிரி scoliosis அப்படின்னு பார்த்திங்கன்னா அவங்க கூட ஒரு 5 நாள் 6 நாள் தான் ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்க. ஒரு 3வது 4வது நாள் நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. அண்ட் ஸ்கூலுக்கு போகிறதெல்லாம் ஒரு 6 வாரம் கழித்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு அலோவ் பண்ணுவோம். ஸோ வெயிட்டெல்லாம் தூக்குறதெல்லாம் ஒரு மேஜர் சர்ஜரி பண்ண பிறகு 3 மாதம் கழித்து வெயிட் கூட தூக்கிறதுக்கு அலோவ் பண்ணுவோம்.
குழந்தைகள் தொடர்பான விஷயம்னு வரும்பொழுது சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் அப்படிங்கிறது பெரும்பாலும், ஏன்னா அந்த எலும்பு வளர்ச்சியை பொறுத்து தான் அந்த சர்ஜனுடைய ரிசல்ட் இருக்கும் இல்லையா? அப்போ நீங்கள் குழந்தைகளுக்கு கூட அந்த சர்ஜரி இந்த நேரத்தில் பண்ணினா ஆனால் பெட்டர்னு சொல்கிறீங்க. அப்போ இந்த துறையை பொறுத்தளவில் குழந்தையினுடைய எலும்பு வளர்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஏர்லியராக சர்ஜரி பண்ணும்போது அந்த குழந்தையினுடைய எதிர்காலம் நல்லாயிருக்கும் அப்படின்னு முடிவெடுக்கப்படுது. அது
கரெக்டாக நீங்கள் சொன்னீங்க. அந்த நான் அதுக்கு தான் சொன்னேன் டெதரிங் அப்படின்ட்டு ஒரு டெக்னிக். அதில் பண்ணோம்னா மூமெண்ட்டும் மெயின்டைன் ஆகும். அந்த டிஃபார்மிட்டி ஒரு 50-60 டிகிரி இந்த மைல்டு கர்வ் தான் சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த டெதரிங் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா ஸ்பைனோட மூமெண்ட் இருக்கும், ப்ளஸ் ஸ்பைன் க்ரோத்தும் இருக்கும். அதுதான் வெரி பெரிய அட்வான்டேஜ். ஸோ அதனால் நம்ம ஃபர்தர் டிட்டீரியரேஷனை ப்ரிவெண்ட் பண்ணுறோம், ப்ளஸ் நம்ம நார்மல் அனாட்டமி, அதாவது நார்மல் மூமெண்ட்டையும் மெயின்டைன் பண்ணுறோம், க்ரோத்தும் இருக்கும் அதில். ஸோ அந்த ஒரு டெக்னாலஜிக்கலி அந்த அட்வான்ஸ்மெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கிறதுனால அதை யூட்டிலைஸ் பண்ணால் பெட்டர் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஸோ அதனால தான் நம்ம வந்து ஏர்லியராக ஆப்ரேஷன் பண்ணுறோம். சப்போஸ் அவங்களுக்கு வந்து அந்த டெதரிங் பண்ண முடியாது அப்படின்ற ஸ்டேஜில் ஃபியூஷன் தான் பண்ணோன்னா அந்த க்ரோத் வர வரைக்கும் பிரேஸ் எல்லாம் போட்டு வெயிட் பண்ணி அப்புறம் ஃபைனல் ஆப்ரேஷன் பண்ணுவோம்.
இந்த குழந்தைகளை பேரண்ட்ஸ் பாதுகாக்கிறது ஒன்று. ஏன்னா பள்ளிக்கூடத்தில் எல்லா பிள்ளைங்களோடையும் அவன் வழக்கம் போல் அந்த குழந்தை ஓட ஆரம்பிக்கும், விளையாட ஆரம்பிக்கும், எல்லாமே பண்ண ஆரம்பிக்கும். அப்போ இந்த சர்ஜரி பண்ண குழந்தைகளை அந்த மாதிரி விடுறது அப்படிங்கிறது சரியா, இல்லை ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடாமல் பெற்றோர்கள் கவனமாக பாதுகாத்துக்கிறணும் அப்படிங்கிறது சரியா?
ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி, scoliosis சர்ஜரி பண்ண பிறகு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டினா 6 மாதம் கழித்து பண்ணலாம்.
ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அந்த 6 மாதம் கொஞ்சம் ப்ரொடக்டிவாக இருக்கும்.
ஓகே, அது வரைக்கும் உங்கள் கவனமாக இருக்கணும்.
ஆமாம், கேர்ஃபுல்லாக இருக்கும்.
சரி, இந்த மாதிரி இந்த scoliosis பிரச்சனை அப்படிங்கிறத நீங்கள் இன்றைக்கு நம்ம இதில் பார்க்கும்பொழுது பெண்கள் ஆண்கள் யாரை நிறையா தாக்குது, என்ன காரணம், ஏதாவது ஒரு டேட்டா இருக்கா டாக்டர்?
கேர்ள்ஸ் தான் அதிகம், பெண் குழந்தைகள் தான் ரொம்ப அதிகமாக.
ஓ
இடியோபதிக் scoliosis பெண் குழந்தைகளுக்கு தான் ரொம்ப அதிகம்.
ஓகே. ஏன் டாக்டர் அதான் காரணம் தெரியாமல் இருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா?
அதனால காரணம் தெரியாததுனால பெண் குழந்தைகளுக்கு தான் ரொம்ப அதிகம்.
ஓகே. ஆனால் சர்ஜிக்கல் அப்படின்னு வரும்பொழுது சக்ஸஸ் ரேட்டு ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கா?
ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஏன்னா உடலமைப்புங்கிறது வேறு இல்லையா, அதனால் கேட்குறேன் டாக்டர்.
ஆமாம், சக்ஸஸ் ரேட்டு ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
சர்ஜிக்கல் ப்ரொசீஜர்ஸ் ஒரு விஷயத்துக்கு வரும்பொழுது நீங்கள் ஒன்றை பார்க்குறீங்க, இதில் இதுதான் இருக்கும்னு நினைக்கும் பொழுது வேறு ஒரு விஷயமும் அதுக்குள்ளே இருக்குது. அந்த இடத்துல நோயாளிகிட்ட நீங்கள் கன்கரன்ஸ் வாங்க முடியாது, அல்லது தியேட்டரை விட்டு வெளியில் வந்து அவங்களெல்லாம் கூப்பிட்டு இருக்கும் சொந்தக்காரங்க இப்படி ஒன்று இருக்குது அதையும் பண்ணுறேன்னு சொல்ல முடியாது நீங்கள். ஆனால் உங்களுக்கு இதை பண்ணிட்டா சரியாக இருக்கும், பின்னால் பிரச்சனை வராமல் இருக்கும். நீங்கள் முடிவு எடுத்துடுறீங்க, எடுத்து செஞ்சிட்றீங்க. நோயாளிகள் அதை எந்த அளவுக்கு ஒப்புக்கொள்கிறாங்க டாக்டர்? உங்களுக்கு இது இருந்தது இதனால் பண்ணுங்கிறத ஓகே ரொம்ப நல்லது டாக்டர் அப்படின்னு ஒப்புக்கொள்ள மனநிலையில் இருக்காங்களா?
இப்போ உள்ள டயக்னோஸ்டிக் மெத்தடாலஜியில் ஈஸியாக எல்லாத்தையுமே பிளான் பண்ண முடியும். முதல்லயே நம்ம கரெக்டாக எம்ஆர்ஐ ஸ்கேன், சிடி ஸ்கேன் எல்லாமே பண்ணிவிட்டு அவங்களோட சிம்டம்ஸ் எல்லாம் நம்ம வச்சு மேட்ச் பண்ணி பார்க்கும்போது 99%க்கு மேலே உங்களால் அக்யூரஸியாக என்ன பிளான் பண்ண போகிறோம் அப்படி ரொம்ப ரொம்ப ரேர் அது.
ஸோ எதிர்பார்க்காத ஒன்று அப்படிங்கிறது இல்லைன்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப ரேர்.
அந்த மாதிரி இருந்தாலும் அதுக்கு தகுந்த ஆப்ரேஷன் பண்ண முடியும். அது வந்து அக்செப்ட் பண்ணாமலாம் இருக்க மாட்டாங்க பேஷண்ட்ஸ்.
ஓகே.
ரொம்ப ரொம்ப ரேர் அது.
ரொபாட்டிக் சர்ஜரியில் நீங்கள் சொல்கிறது மாதிரி அது மருத்துவரில் கண்ட்ரோலில் இருந்தாலும் வெளியில் அதை பார்க்கும்பொழுது அந்த வார்த்தை கொஞ்சம் அந்த சூதிங்னு சொல்லுவாங்கள்ல, காதுக்கு இதமாக இருக்கும். யாரோ பண்ணுறது மாதிரி ஒரு நினப்பு, அது ஒரு ரோபோட் பண்ணுதுங்கிற ஒரு நினப்பு நிறைய பேருக்கு இருக்கும். ஆனால் எண்டாஸ்கோபிக் சர்ஜரி அப்படிங்கிறதுல உள்ள துல்லியம்ங்கிறது வேறு. இது வந்துட்டதுனால அது இல்லாமல் போயிடலாம், அது வந்துட்டதுனால இது இல்லாமல் போயிடலாம். ஏன்னா ரெண்டுக்கும் வேறு வேறு பலன்கள், ரெண்டுக்கும் வேறு வேறு விஷயங்கள்னு மருத்துவர் பார்க்குறாங்க. எண்டாஸ்கோபி எந்த அளவில் நமக்கு வந்து இதில் பெரிய பலனை கொடுக்குது டாக்டர்?
எண்டோஸ்கோபிக் ஸ்பைன் சர்ஜரின்றது வந்து ஒரு 6 மில்லிமீட்டர் ஹோல், அந்த ஹோல் வழியாக உங்களோட டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ஸ்னால அது வழியாகவே ஆப்ரேட் பண்ணி அந்த ஸ்லிப் டிஸ்கை எடுத்து நரம்பு மேலே உள்ள கம்ப்ரெஷன்லாம் எடுத்துட்டோம்னா அந்த நீங்களே நினச்சிக்கலாம் 6 மில்லிமீட்டர் ஹோல்ன்றது it's nothing, less than 1 centimetre.
ஆமாம்,
அந்த இதில் இருக்கும்போது அன்றைக்கி ஈவினிங்கே நடப்பாங்க. ஆக்சுவலாக அன்றைக்கே டிஸ்டர்ப் பண்ணிடலாம் அவங்க. அது வந்து பெரிய அட்வான்ஸ்மெண்ட். இப்போ வந்து அந்த மினிமலி இன்வேசிவ்லேயே ஹையஸ்ட் எவல்யூஷன் இந்த எண்டோஸ்கோப்பின்னு தான் சொல்லலாம்.
ஓகே.
இதில் மெயின் திங் வந்து ரிட்டர்னிங் டு ஒர்க், ஃபாஸ்ட்டாக குணமடைய முடியும். முதல்ல மாதிரி வெறும் சாஃப்ட் டிஸ்க் மட்டும்தான் எண்டோஸ்கோப்பியில் பண்ண முடியும் அப்படின்றது கிடையாது. இப்போ அதுலேயும் ஃபர்தராக எவல்யூஷன் வந்ததுனால ஈவன் காம்ப்ளெக்ஸ் கேசஸ் எண்டோஃபியூஷன் சொல்கிறோம், ஸ்க்ரூ போட்டு ஃபிக்ஸ் பண்ணி எண்டோஸ்கோப்பிக்காக ஆப்ரேட் பண்ணி ஃபியூஸ் கூட பண்ண முடியும். ஸோ அதனால் எண்டோஸ்கோபிக் அதான் ஃப்யூச்சர் of the low back or neck problem இருந்தால் எந்த பார்ட் ஆஃப் the ஸ்பைன்லேயும் அதை வந்து எண்டோஸ்கோப்பியில் அட்ரஸ் பண்ண முடியும்.
இது துறையினுடைய எதிர்காலம்னு கூட எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
சிம்பிளிஃபைட் மேனரில் ஒரு தலை சிறந்த மருத்துவர் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, மிகப்பெரிய விஷயத்தை கூட இதை நல்லா சரியாயிடலாம் அப்படின்னு சொல்கிற நம்பிக்கை இருக்குல்லையே, இதுதான் இந்த சர்ஜரி மாதிரி விஷயங்களை நம்மளை எடுத்துக்க வைக்கும். இல்லை இல்லை நான் பார்த்தேன், டாக்டர் சொன்னார், நம்மளால் பண்ண முடியும்னு ஒரு தைரியத்தை வரவழைக்கும். இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி டாக்டர்.
ரொம்ப நன்றி.
உங்கள் கேள்விகளை அனுப்ப வேண்டிய மின்னஞ்சல் முகவரி mydoctor@apollohospitals.com. தொலைபேசி எண் 04440401066.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.